அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவன் மிகப்பெரியவன். ரொம்ப ஆற அமர ஒரு பொழுதுன்னு சொல்ல முடியாது. அடுத்து நம்ம அடுத்த ஊருக்கு கிளம்புறதுக்கு நம்ம பேக்கப் பண்ணணும். போயிட்டு ஒரு பெரிய வேலை இன்னும் மிச்சம் இருக்குது. அதுக்கு நடுவில் சென்னை மெரினா பீச்சில் இருந்து ஒரு பதிவு. நேற்றுக்கு வந்தோம். அந்த பட்டினப்பாக்கம் அந்த இடத்துல நேராக உள்ள வந்து கடலினுடைய அலைகளை கண்ணில் பார்த்துட்டு வருவோம் அப்படின்னு சொல்லி போயிட்டு, எப்பயுமே அந்த கடல் காற்று வாங்குறது அப்படிங்கிறதுல எனக்கு பெரிய சுவாரஸ்யம் உண்டு. அதனால அந்த கடல் காற்றை கொஞ்சம் வாங்கிட்டு வருவோமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போனோம். போனால் ஒவ்வொரு இடத்துலையும் காண சகிக்கலை, ரெண்டு ரெண்டா ரெண்டு ரெண்டா ரெண்டு ரெண்டா பிள்ளைகள். என்ன சொல்றது, இது எப்படி நம்ம அனுமதிக்கிறது, எப்படி இதெல்லாம் நடக்குது அப்படிங்கிறது விளங்காம நம்ம படித்த ஹதீஸ் தான் ஞாபகம் வந்துச்சு. மறுமை நாள் வந்து நெருங்க நெருங்க அப்படியே நடந்து போகிற பாதையிலே விபச்சாரம் நடக்கும். நல்லடியார்கள் போகும்போது சொல்லுவாங்களாம், கொஞ்சம் அந்த பக்கம் போங்களேன், அந்த பக்கம் போய் செய்யுங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு போவாங்களாம். அந்த மாதிரி இருந்தது காட்சிகள். ஒரு ஆணும் பெண்ணும் இருக்காங்க, எல்லாமே நடக்குது. அவளை வந்து தன்னை மறைச்சு கொள்ளலை, தன் முகத்தை மறைக்கலை, தன்னோட ஷாலை வச்சு தன்னை மறைச்சு கொள்ளலை, எதுவுமே நடக்கலை. ஆனால் அங்கே எல்லாமே நடக்குது. அந்த பிள்ளையோட தாய் அந்த பிள்ளை வந்து காலேஜுக்கோ அல்லது படிக்கிறதுக்கு ஹாஸ்டலுக்கோ போயிருப்பா அப்படின்னு நினைப்பாங்க அப்படிங்கிறது என்னோட நம்பிக்கை. அந்த பையனோட தாயும் அந்த பையன் படிக்கிறதுக்கோ எங்கேயோ வேலைக்கோ அல்லது மேக்சிமம் எல்லா ஸ்டூடெண்ட்ஸ் மாதிரி அந்த மாதிரியான தோற்றத்துல தான் தெரியுறாங்க. அப்போ காலேஜ் பேக் ஒன்று வச்சுக்கிட்டு இருக்காங்க எல்லாரும். இப்போ இந்த பிள்ளைகள் எல்லாருமே படிக்கக்கூடிய அல்லது அப்பதான் படிச்சுட்டு ஒரு வேலைக்கு போகக்கூடிய அப்படிங்கிற இடத்துல தான் தெரிறாங்களே தவிர எனக்கு வேலைக்கு போகிற மாதிரி கூட யாரையும் தெரியல. எல்லாம் படிக்கக்கூடிய பிள்ளைகளாக தான் தெரிஞ்சாங்க. நான் ரெண்டு ரெண்டா ரெண்டு ரெண்டா ரெண்டு ரெண்டா உட்காந்து எல்லா அசிங்கமும் அங்கே நடக்கிற அந்த விபச்சார கூத்துக்களை காண சகிக்கல. எங்கேருந்து பிள்ளைகளோட மெரினா பீச்சுக்கு வர்றது, எங்கேருந்து காலார நடந்துட்டு போகிறது, அதுவும் அங்கேருந்து அவ்வளோ தூரம் நடந்து அந்த கடற்கரையை ஒட்டிய அந்த அலைகளை பார்க்குற இடத்துக்கு போகும்போது அந்த இடமெல்லாம் இருட்டாக இருக்குது. அது அவங்களுக்கு ரொம்ப சௌரியமாக இருக்குது. இந்த இருட்டு உங்களுக்கு சௌரியமான வழிகேட்டுக்கு வசதியாக இருக்கலாம். ஆனால் இறைவன் ஒரு நாள் வைத்திருக்கிறான். அன்றைக்கு வழிகேட்டிலிருந்த அத்தனை பேருக்குமான இருட்டு தயாராக இருக்குது. அன்றைக்கு யாரெல்லாம் இதுல இருந்து தடுத்து கொண்டாங்களோ அவங்களாம் வெளிச்சத்துல இருப்பாங்க. சுபஹானல்லாஹ், இறைவன் நம்ம எல்லாம் ஒளி நிறைந்த அந்த வெளிச்சத்தின் மேடையில கொண்டு போய் சேர்த்துடட்டும் அப்படின்னு பரிதவிப்போடு துவா கேட்கிறோம். நாங்கள் என்ன செஞ்சோம், ஒரு வீடியோ எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபோனில் லைட்டை ஆன் பண்ணிட்டு இன்னொரு ஃபோனில் ரெக்கார்டிங்கை போட்டுட்டு வீடியோ எடுப்போம்னு போய் அந்த மாதிரி ஒட்டி பிணைஞ்சு பின்னி பிணைஞ்சு கொண்டிருந்த ஒருத்தர் ரெண்டு பேரை பிரிச்சு விடுவோம்னு சொல்லி அசிங்கங்கெட்ட ஜென்மங்கள்னு பக்கத்தில் போய் நின்று வீடியோ பேச ஆரம்பிச்சிட்டோம். லைட்டோட வெளிச்சம் தாங்க முடியாமல் அங்கேருந்து எந்திரிச்சு பிடரி நரம்பு தடிக்க ஓடக்கூடிய காட்சியையும் பார்த்தோம். நம்மளால முடிஞ்சது ஒரு ரெண்டு பேரை இங்கேருந்து கலைச்சி விட்டோம் அப்படிங்கிறது தான் செய்ய முடிஞ்சிச்சு. நான் மனசெல்லாம் ஒரே பரிதவிப்போம், வலியும் வேதனையும் அப்படியே இருந்துச்சு.
தாய் தகப்பனை நினச்சி பார்த்தேன். அது பிறகு இந்த பொம்பளை பிள்ளை நாளைக்கு என்ன கதிக்கு ஆளாவான்னு நான் நினச்சி பார்த்தேன். இன்னைக்கு உன்னோட உடலை நீ கொடுத்துட்ட, மொத்தமாக பீச்சில் வச்சு இவ்வளோ பேர் இருக்காங்களே, நம்மளை புத்து பார்க்குறாங்களேன்ற அசிங்கம் கொஞ்சம் கூட இல்லாமல் மொத்தமாக ஹார்மோன்களுடைய பசிக்கு உன்னுடைய உடலை நீ கொடுத்துட்ட. நாளைக்கு நீ என்ன செய்வான்? அவன் உன்னை கல்யாணம் பண்ணுவானா? அவனை வச்சு பாதுகாப்பானா? ஒரு பெண்ணுடைய உடல் இங்கே பகிரங்கமாய் பகிரப்படுகிறதுங்கிற சொரணை கொஞ்சம் கூட இல்லாமல் உன்னை இன்னைக்கு USE & THROW பண்ணக்கூடியவன் நாளைக்கு உன்னை வச்சு பார்ப்பானா? அல்லது எல்லாருமே இந்த உடலுடைய ஒரு என்ஜாய்மெண்ட் என்டர்டைன்மெண்ட்டுக்கு தான் வாக்கப்பட்டுட்டாங்களா அப்படிங்கிற கேள்வியை யோசிக்கும் போது பெண்கள் எல்லாம் ஏதோ USE & THROW பொருள்கள் மாதிரி ஆயிட்டாங்கல்ல இன்னைக்கு. அவன் உனக்கு என்ன தந்து நிறைச்சு இதுக்கு பகரமாக செஞ்சிட முடியும்? அசிங்கம் என்பது, வெட்கம் என்பது துளி கூட இல்லாத எல்லா தப்புக்கும் தயாராகக்கூடிய உடலை பகிரக்கூடிய அப்படிங்கிற ஒரு விஷயம் இன்னைக்கு ரொம்ப சகஜமாக மாறிடுச்சுங்கிறதுக்கு ஆகச்சிறந்த எக்ஸாம்பிள் இந்த பீச்சுகள் தான் நான் நினைக்கிறேன். ஒரு பார்க்கில் நடக்க முடிய மாட்டேங்குது, ஒரு பீச்சில் நடக்க முடிய மாட்டேங்குது. ரெண்டு ரெண்டாக உட்காந்துக்கிட்டு இந்த உடலை பகிர்ந்து விபச்சாரம் செய்யக்கூடிய பொதுப்படையான இந்த விஷயங்கள்ல இருந்து இறைவன் நம் பிள்ளைகளை பாதுகாக்கட்டும்னு நம்ம அதிக அதிகமாக துவா செய்வோம். ஏன்னா இந்த சமூகத்துல விட்டு தான் நம்ம பிள்ளைகளையும் நம்ம வளர்த்தாகணும். நம்ம பேரம்பேத்திகளுடைய நிலைமையெல்லாம் என்ன அப்படின்னு யோசிக்க முடியல, ரொம்ப வேதனையா இருக்குது. அப்போ இதை எப்படி தடுக்கிறது? சரி, இப்படியெல்லாம் பார்க்குறோம், இதை எப்படி தடுக்கிறது அப்படிங்கிற விஷயம் யோசிச்சு பார்க்கும்போது பேரண்ட்ஸ் பெருமை பேசாதீங்க. பிள்ளைகளுக்கு முன்னாடி இருந்து பேரண்ட்ஸ் பெருமை பேசாதீங்க. உங்களுடைய எங்களோட பாப்பா அப்படி, எங்களுடைய டேடி இப்படி, எங்களோட மம்மி இப்படி, எங்கள் குடும்பம் யாரு தெரியுமா அப்படிங்கிற பெருமையெல்லாம் உங்கள் பிள்ளைகள் முன்னாடி பேசி தெரியாதீங்க. ரெண்டாவது, உங்கள் பிள்ளைகள் யாரை நட்பாக்கி வச்சிருக்காங்க, யாரு கூட பழகுறாங்கன்னு கவனிங்க. உங்கள் பிள்ளைகளோட தாட்ஸ் சமூகம் சார்ந்து எப்படி இருக்கு அப்படின்னு கவனிங்க. எதுவுமே சமூகத்தை பற்றி கவலையே இல்லாமல் இருக்கிறானா அப்படின்னு பாருங்க. நிறைய துவா செய்யுங்க. சமூகத்தை காமிச்சு கொடுக்கறதுக்காக, தியாகங்கள் என்றால் என்ன அப்படிங்கிறத உணர்த்துவதற்காக உங்க பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்க. நீங்க அதன்படி நடந்துக்கங்க. அப்படி இருக்கிற போது உங்களால சில விஷயங்களை மாற்ற முடியும், சில விஷயங்களை சரி செய்ய முடியும். என்ன மாதிரியான விஷயங்களை செஞ்சு இதை தடுக்கிறது அப்படிங்கிறத யோசிக்கும் போது பெற்றோர்கள் கண்டிப்பாக சின்ன வயசுல இருந்தே சொல்லி சொல்லி வழி நடத்தணும் அப்படிங்கிற கேரக்டர் பிஹேவியருக்கான சென்ஸ் அப்படிங்கிறத கொண்டு வரணும் அப்படிங்கிறத தான் நாங்கள் யோசிக்கிறோம். திடீர்னு ஒருத்தர் இங்கிட்டு இருந்து அங்கிட்டு இருந்து ஓடிக்கிட்டு இருக்காரு, என்னத்துக்கு ஓடுறாருன்னு தெரியல. ஜாகிங் எதுவும் பண்றாரா, இல்லை எக்ஸசைஸா, இல்லை இன்னைக்கு பதட்டமா இருக்கு, எதுவுமே இயல்பா நடக்கிற மாதிரி நமக்கு தெரிய மாட்டேங்குது. ஒரு பக்கம் ஒவ்வொருத்தரும் ஒரு மாதிரி வித்தியாசமா ஒரு அப்நார்மலா நடக்கக்கூடிய ஒரு சொசைட்டியா அந்த சொசைட்டி மாறிடுச்சோ அப்படின்னு நாங்கள் நினைக்கிறோம். இந்த சென்னை பயணத்துல ஒரு ஸ்கூல்ல பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸுக்கு தனித்தனியாக நம்ம செஷன்ஸ் எடுத்தோம். ஒரு 1.5 மணி நேரம் நீங்க யார், உங்க லட்சியம் என்ன, உங்க பெற்ற தாய் என்ன ரோல்ல உங்க வீட்டுல இருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயங்களை பத்தி பேசி ஒரு உள்ளத்தை இறைவன் கழுவி தருகிற அழகான ஒரு பாக்கியம் பெற்ற நிகழ்வுகளாக இந்த ரெண்டு நிகழ்வுகளும் அமைஞ்சிச்சு. இதுதான் செய்ய வேண்டிய உண்மையான சமூக சீர்திருத்தம் நான் நினைக்கிறேன். இந்த பையனும் இந்த பொண்ணும் இந்த மாதிரி பீச்சில் போய் நாளைக்கு தருதலைகளாக ஆகாமல் இருக்கிறதுக்கு பள்ளிக்கூடங்கள் மெனக்கிடணும். அவங்களுக்குரிய தெளிவு, ஹார்மோன் சம்மந்தப்பட்ட தெளிவு, உங்க வாழ்க்கையை எப்படி எதிர்கொள்ளணும், இந்த காதல்ங்கிற விஷயத்தை எப்படி எதிர்கொள்ளணும், இந்த மாதிரியான டீனேஜ் எஜுகேஷனை கண்டிப்பாக அந்த பிள்ளைகளுக்கு அவங்களுக்கு புரிகிற மாதிரி பெற்ற தாயோடு கூடிய தாய்மையின் பரிதவிப்போடு கூடிய உணர்வாக வெளிப்படுத்தணும். கொஞ்சம் பிசகுனாலும் இந்த டாபிக் கொஞ்சம் டேஞ்சர் தான். ஆனால் இந்த தாயின் வயிற்றிலிருந்து நீ எப்படி வந்து தெரியுமா அப்படிங்கிற புரிதலோடு ஆரம்பிச்சு அந்த பிள்ளையை கொண்டு போனால் நிச்சயமாக நம் பிள்ளைகள் தாயோடு இணக்கத்தில் இருக்கக்கூடிய பிள்ளைகளாக ஆவாங்க. இப்படி பெற்ற தாயிடம் பொய் சொல்லாத தாய் மீது கருணை கொள்கிற பிள்ளைகள் நிச்சயமா வழி தவறி போக மாட்டாங்க இன்ஷா அல்லாஹ். அதுக்காக நிறைய துவா செய்கிறோம். இது போன்ற வழிகேடு மிகுந்த விஷயங்கள் எல்லாம் கண்ணில் படப்பட நமக்கு என்ன தோணுது அப்படின்னா, நாளைக்கு மஹதி அலைஹிஸ்ஸலாம் வந்துருவாங்களோ, அப்போ நம்ம அந்த படைக்கு எப்படியா தவழ்ந்தாவது போயிடுவோமா, ஏதாவது ஒரு பணிகளை செஞ்சிருவோமா, சுபஹானல்லாஹ் எப்பேற்பட்ட பாக்கியமாக அது இருக்கும் அப்படின்னு நினச்சி பார்க்குறோம். பெருமூச்சு மட்டும்தான் இப்போதைக்கு நமக்கு மிஞ்சுது. இந்த வாழ்க்கையினுடைய ஓட்டத்தில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதற்கு பிறகு எவ்வளவோ சூழ்ச்சிகளை சந்தித்தோம், எவ்வளவோ நம்பிக்கை துரோகங்களை சந்தித்தோம், எவ்வளவோ அயோக்கிய கூட்டங்களை சந்தித்தோம், எவ்வளவோ அவதூறுகளை சந்தித்தோம். இன்னமும் பொய் புரட்டினால் நம்ம ஏமாற்றக்கூடியவர்களை எல்லாம் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். சில போது பாதிக்கப்படவும் செய்கிறோம். என்கிட்ட நிறைய பேர் கேட்குறாங்க, எப்படி சிஸ்டர் இந்த உலகத்தை இவ்வளோ பார்க்குறீங்க, மக்களை இவ்வளோ பார்க்குறீங்க, நீங்கள் எப்படி இப்படி ஏமாந்தீங்க அப்படின்னு கேட்பாங்க. எப்படி சிஸ்டர், எப்படி ஒரு லாயர் உங்களை 1 லட்ச ரூபா இப்படி ஏமாத்திருக்காளே, எப்படி சிஸ்டர் அப்படின்னு. நம்ம நிறைய கேஸஸ் சந்திக்க வேண்டியிருக்கு. நம்ம நிறைய வழக்குகள், நிறைய பிள்ளைகளுக்கான போராட்டங்களுக்கான வழக்குகள் மிச்சம் இருக்குது. பிறகு டிவோர்ஸ் கேஸ் நடந்தது, நம்மளோட பாஸ்போர்ட்டை முடக்கி வச்ச கேஸ் நடந்தது, இப்படி நிறைய கேசஸ் வந்து நம்ம ஃபாலோ பண்ணுறோம். ஒரு இஸ்லாமிய பெண், இஸ்லாமிய பெயரில் இருந்து கொண்டு ஒரு லாயர் நம்மளை ஏமாத்துவா அப்படின்னு நான் கனவுலையும் நினைக்கல. கேட்டதுக்கு அவங்க சொல்கிறாங்க, நான் ரொம்ப காஸ்ட்லி லாயர்னு அவங்களுக்கு ஏற்கனவே நான் சொல்லிட்டேன். அத்தனையும் பொய். அதுக்காக நம்ம கேட்கும்போது எல்லா விதமான பொய்களையும் அவதூறுகளையும் அவங்க பேசுறதுக்கு தயாராக இருக்காங்க. ஆனால் நான் அவங்களோட பெயரையோ அவங்க யாருங்கிற அடையாளத்தையோ வெளிப்படுத்த நான் விரும்பலை. அவள ஒரு முஸ்லீம் சகோதரி, நான் கடந்து போகிறேன் அப்படிங்கிற உணர்வோடு ஒரு பெண்ணுக்காக நம்ம கடந்து போகிறோம். ஆனால் அவர்களெல்லாம் அப்படியானவர்களாக இல்லை, நாம் நினைக்கிற மாதிரி இந்த சமூகம் இல்லைங்கிறத எனக்கு உறக்க பதிவு செய்து கொண்டு இந்த 4 ஆண்டுகளில் இவ்வளத்தையும் பார்த்தாலும் நான் செய்யக்கூடிய இந்த பயணங்களும் இந்த பரப்புரைகளும் எனக்கு எத்தனையோ கண்ணீரோடு கூடிய சகோதரிகளின் துவாக்களை எனக்கு வாங்கி தந்திருக்கு. இஸ்லாம்னா இதுதான் சொல்லிக் கொடுக்குற இபாதத்தான சகோதரிகளை எனக்கு கொடுத்துருக்கு. எனக்காக ஒவ்வொரு வக்திலையும் துவா செய்யக்கூடிய சகோதரிகளை எனக்கு தந்திருக்கு. என்னோட பணிகளுக்கான பரப்புரைக்கான நிதியை திரட்டி தரக்கூடிய, நிதியை வழங்கக்கூடிய கரிசனமிக்க சகோதரிகளை எனக்கு தந்திருக்கு. இந்த சகோதரிகளோட கூட்டத்தோடு இன்ஷா அல்லாஹ் நாங்கள் சொர்க்கத்திற்குள் நுழைபவர்களாக இருப்போம். இறைவன் அதை நாடுவான், அதை எங்களுக்கு பரிசளிப்பான் கெஞ்சி கேட்டு போராடி இறைவனுடைய கருணையின் மீது நம்பிக்கை வைத்தவர்களாக இந்த பயணம் போய் கொண்டிருக்குன்னா, இஸ்லாம் மட்டும் இல்லை அப்படின்னா நாம் இந்நேரமோ இறந்திருப்போம். இறைவனோட பெரிய பாக்கியம், நான் உயிரினும் மேலாக நேசிக்கும் உத்தம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து நான் இஸ்லாத்திற்குள்ள வந்தேன். அப்படி இல்லை அப்படின்னா நான் பார்த்த சூழ்ச்சிகள் என்னைக்கோ என்னை வந்து உடைச்சு நொறுக்கி கொண்டு போயிருக்கும். என்னோட ஈமானை கேள்விக்குறியாக்கியிருக்கும். இறைவன் பாதுகாப்பவன், இறைவன் பாதுகாப்பவன், இறைவன் பாதுகாப்பவன். என்னைக்கு நபிகளாரை சந்திக்க போறோம்?
என்னைக்கு இந்த அனாதைக்கு அவங்க தலை தடவி கொடுப்பாங்க? என்னைக்கு அவங்க புன்னகையோடு நம்மளை வரவேற்க போகிறாங்க? என்னைக்கு கௌசர் நீர் தடாகத்தில் நமக்கு தண்ணீர் கொடுக்க போகிறாங்க? கண்ணு கெட்டுற தூரம் வரைக்கும் இது ஏதோ மனிதர்களுடைய மாயைகளும் இம்மையை தேர்ந்தெடுத்து கொண்ட உலகமாக இருக்கிற இந்த சூழல்ல இருந்து நான் வல்ல ரஹ்மானை நினைத்து கையேந்துகிறேன். யா அல்லாஹ், எங்களுக்கு இந்த பாக்கியத்தை தந்துரு, எங்கள் நபிகளாரோடு எங்களை சேர்த்து வச்சிரு. கண்ணுக்கு விளங்கலை, உண்மையில பார்க்க முடியலை, தெரியலை, யாரென்றே தெரியாமல் என் மீது பாசம் கொள்ளுகிற, ஈமான் கொள்ளுகிற, உயிரினும் மேலாக நேசிக்கிற ஒரு கூட்டம் வரும் அப்படின்னு ரசூல்லா சொன்னாங்களே. பார்க்காம, கண்ணில் பார்க்காம, நேரில் காணாம அவங்க மேலே உயிரினும் மேலாக பாசம் வைக்கிற ஒரு கூட்டம் வரும்னு சொன்னாங்களே. அந்த உயிரினும் மேலாக பாசம் வைக்கிற கூட்டத்திலேயே அல்லாஹ் எங்களையும் ஒருத்தராக நீ எப்படியாவது சேர்த்துரு. இந்த ஒரு துவா இருக்கிறதுனால, இந்த ஒரு கரிசனத்தை இறைவன் நம்ம உள்ளத்துல போட்டதுனால நம்ம தப்பிச்சோம். எனவே என்னோட சகோதரிகளுக்கு என்னோட விஷயம், உங்கள் உறவுகள் உங்களை ஏமாற்றலாம், உங்கள் நம்பிய கணவர் உங்களை ஏமாற்றலாம், உங்களோட வாழ்க்கை உங்களை ஏமாற்றலாம், பெற்ற பிள்ளைகளை ஏமாற்றலாம், உங்கள் தாய் தகப்பன் உங்களை ஏமாற்றலாம். நீங்கள் யாரெல்லாம் அன்பு செலுத்துறீங்களோ அந்த அன்பு செலுத்தின அத்தனை பேரும் உங்களை ஏமாற்றலாம். அந்த அன்பு எதுவும் உங்களுக்கு திரும்பி கிடைக்காம போகலாம். முழுக்க முழுக்க நம்பிக்கை துரோகங்களால் நீங்கள் நிற்கலாம், நோயால் பாதிக்கப்பட்டிருக்கலாம், கடன் இருக்கலாம், என்ன செய்யறதுன்னு தெரியாம பரிதவிக்கலாம். எது நடந்தாலும் சொல்லுங்கள், இன்ஷா அல்லாஹ் மறுமையில் நாங்கள் நபிகளாரோடு இருப்போம். இறைவன் அந்த கூட்டத்தில் எங்களை சேர்ப்பான். அதற்காக எந்த கஷ்டம் இருந்தாலும் ஹலாலாக நிற்போம். இறைவன் தடுத்தவற்றை தடுத்துக் கொள்வோம். அதற்காக மரணித்தாலும் பரவாயில்லை, யாரும் இல்லாமல் அனாதை ஆனாலும் பரவாயில்லை, ஹலாலா நிற்போம், அலங்காரத்தை வெளிக்காட்ட மாட்டோம், இறைவனிட்ட கட்டளைகளை தெளிவாக பின்பற்றுவோம் அப்படின்னு நியத்து வைங்க. இன்ஷா அல்லாஹ் மறுமையில் நாம் உயிரினும் மேலாக நேசித்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புன்னகையோடு வரவேற்க ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் நுழையக்கூடியவர்களாக இறைவன் நம்மை ஆக்கி தருவான். அந்த நம்பிக்கையோடு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.